seeman சரியான தமிழ் தேசியத்தை, சரியான தமிழ் தேசிய பார்வையை முன்னெடுக்கலைன்னு தான் நம்ம அந்த இடத்துல பதிவு பண்ணோம்.
முன்னெடுக்கலை.
இளை உண்மையான உணர்வோடு வரக்கூடிய இளைஞர்களை மழுங்கடிக்கிற வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்கார். தமிழ் தேசியம்னா என்னங்கிற ஒரு வரையறையை கூட இன்றைக்கு அவர் இளைஞர்கள்ட்ட கொடுக்கல. நிச்சயமா அவர் பேசுறது எதுவுமே உண்மைக்கு மாறானது, அவர் பேசுகிற அனைத்தும் அவதூறானது. தமிழ் தேசியம் என்கிற பெயரில் சில போலிகள் பெரியாரை இழிவுபடுத்துகிறார்கள். ஹச்ராஜா போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள் தொடர்ச்சியாக அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு பதிலாக அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர் தமிழ் தேசியங்கிற பேரில் உண்மையாக தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்தவர்களை இழிவு செய்கிற வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கார். அதாவது பாஜக பேச வேண்டிய செய்தியை, ஆர்எஸ்எஸ் பேச வேண்டிய செய்தியை, சங் பரிவார் அமைப்புகள் பேச வேண்டிய செய்தியை, சனாதனவாதிகள் பேச வேண்டிய செய்தியை இன்னொருத்தர் பேசுகிறாருன்னா அவர் யாருங்கிறத நாம் எப்படி இது இதுக்கு மேலே வந்து வெளிப்படையாக சொல்லணுமா? திட்டமிட்டு இவர்கள் இவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஆல் சங் பரிவார் அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட தமிழின விரோதி அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வேண்டியது. பெரியாரிய, அம்பேத்கரிய, இடதுசாரி அமைப்புகளை எல்லாம் ஒன்றிணைத்து பிரதான எதிரிகளான பெரியார் சொன்னதைப் போல இந்தி, இந்துத்துவம், இந்தியா என்கிற மூன்று எதிரிகளை எதிர்த்து வீழ்த்தாமல் தமிழ்நாட்டினுடைய விடுதலை இல்லை. இந்துத்துவ இந்த கும்பலினுடைய எடுபிடிகளாக மாறி தமிழ் தேசியத்திற்கான ஒரு தவறான அடையாளத்தை, தவறான வழிகாட்டலை கொடுக்குறாங்க.
சீமானோடு இருந்து செயல்பட்டவங்க. ஆனால் சீமானோட செயல்பாடுகள் தொடர்ச்சியாக தமிழினத்திற்கு விரோதமாக இருக்கிறது, சாதி அமைப்பை பாதுகாப்பதாக இருக்கிறதுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அம்பலப்படுத்துறதுக்காக தான் இப்போ இது இன்றைக்கு ஒரு தேவை இன்றைக்கு ஏற்படுகிறது என்கிற அடிப்படையில் இந்த இயக்கத்தை நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கு அறிமுகம் செய்கிறோம்.
அதுக்கு அது நிறைய செய்திகள் இருக்குது. அவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டதுலேருந்து அவர் சொல்கிற செய்திகள் எல்லாம் எல்லாமே உண்மைக்கு மாறானது. தோழர் கொளத்தூர் மணி அவர்களை விட, வந்து தோழர் ஐயா பழ நெடுமாறன் ஐயாவை விட, தோ தோழர் வந்து கோவை ராமகிருஷ்ணன் ஐயாவை விட, தோழர் சுப முத்துக்குமாரை விட இவர் ஒன்று வந்து வந்து தமிழீழ விடுதலைக்காக வேலை செஞ்சுட்டாரா? பத்து நிமிடம் பன்னிரெண்டு நிமிடம் சந்திச்சா சொல்கிறாங்க. அவருடைய அரசியலே போலியானது, அவருடைய அரசியலே உண்மைக்கு மாறானது, எதிர் எதிர் நிலை எடுக்கிறாருன்னு சொல்கிறோம். நாங்களும் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடி உருட்டுக்கட்டையை தூக்கி நிற்கிறாங்க இல்லையா, அப்படி தான் நின்றுக்கணும். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய அவரோடு இயங்கிய தோழர்கள் எல்லாம் அது அல்ல, அது தவறு, நாம் எதிர்த்து முறியடிக்க வேண்டிய முதன்மை எதிரிகள், முதன்மை சக்தி அவர்கள் இல்லை, நாம் கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்கிறங்கிற அடிப்படையில் தான் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக களமாடிய ஒரு தமிழ் தேசிய போராளி தோழர் சுபா முத்துக்குமார் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் வந்து புதுக்கோட்டையில் படுகொலை செய்யப்படுகிறார். அவர் படுகொலை செய்யப்படுகிற அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாடு முழுமைக்கு மட்டுமல்லாமல் உலகமெல்லாம் தமிழர்கள் பரவி இருக்கிற நாடுகளிலெல்லாம் தமிழ் தேசத்தினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உணர்வாளர்களாக உருவாக்கிய ஒரு ஆற்றல் மிகு ஒரு போர் வீரர் என்று சொன்னால் அது மிகையாகாது. முதன்மை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் புதுக்கோட்டையில் படுகொலை செய்யப்படுகிறார். அப்போ அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அவரினுடைய அந்த மரணத்திற்கு பிறகு, படுகொலைக்கு பிறகு அவருடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தேசிய விடுதலைக்காக களமாட அந்த களத்தில் நின்ற அந்த தோழர்கள்லாம் சுபா முத்துக்குமார் பாசறை என்கிற பெயரில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இயங்கி வந்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேவையிலிருந்து, காலத்தின் கட்டாயம் என்கிற நிலையிலிருந்து தமிழ்நாட்டில் ஒரு சரியான தமிழ் தேசிய விடுதலைக்கான இயக்கங்கள் முன்னெடுக்கப்படவில்லை, அது தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்கிறது என்கிற நிலையிலிருந்து ஜனநாயக சக்திகளாக பெரியாரிய, அம்பேத்கரிய, இடதுசாரி அமைப்புகளை எல்லாம் ஒன்றிணைத்து பிரதான எதிரிகளான பெரியார் சொன்னதைப் போல இந்தி, இந்துத்துவம், இந்தியா என்கிற மூன்று எதிரிகளை எதிர்த்து வீழ்த்தாமல் தமிழ்நாட்டினுடைய விடுதலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை இல்லை என்று முழங்கிய அந்த முழக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கிற பெயரில் சில போலிகள் பெரியாரை இழிவுபடுத்துகிறார்கள், ஜனநாயக சக்திகளை இழிவுபடுத்துகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய உண்மையான விடுதலை போராட்டத்தை இளைஞர்களை திசை திருப்புகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ் தேசியத்தினுடைய ஒரு சரியான வளர்ச்சியை நோக்கி நகரணும்னா இந்த தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் என்கிற இயக்கம் தேவைப்படுதுன்னு நாம் பார்க்குறோம். அந்த கோணத்திலிருந்து தான் இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய மீட்சி இயக்கத்தை நாம் அறிமுகப்படுத்துகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் உண்மையான தமிழ் தேசிய உணர்வு ஊட்டப்பட்டது. உண்மையாகவே தமிழ்நாட்டின் விடுதலைக்காக களமாட வேண்டும் என்கிற எண்ணம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் மிகுதியாக உருவாச்சு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள், பெரியார் போன்ற ச வந்து சமூக மாற்றத்திற்காக களமாடிய அந்த போராளிகள் உருவாக்கிய உணர்வு தமிழ்நாட்டில் முதல் முதலாக தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அந்த போராட்டத்தை ஆதரித்த இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள். திராவிட இயக்கங்களுடைய தொடர்ச்சியாகத்தான், பெரியார் போன்ற ஆளுமைகளின் தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாட்டு இளைஞர்கள்ட்ட அந்த த தமிழ் இன உணர்வும் மொழி உணர்வும் ஊட்டப்பட்டுச்சுங்கிறதுல நம்ம மாற்று கருத்து இல்லை, அதை யாரும் மறுக்கவும் முடியாது. இன்றைக்கு சிலர் வந்து இந்துத்துவ இந்த கும்பலினுடைய எடுபிடிகளாக மாறி தமிழ் தேசியத்திற்கான ஒரு தவறான அடையாளத்தை, தவறான வழிகாட்டலை கொடுக்குறாங்க. அது இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இளைஞர்கள் புரியாமல் இல்லை. அந்த இளைஞர்களுக்கு சரியான ஒரு தமிழ் தேசிய விடுதலைக்கான தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, இயற்கை வளங்களை, கனிம வளங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு களமாட வேண்டிய தேவையிலிருந்து அந்த இளைஞர்கள் சரியான ஒரு தளத்தை நோக்கி நகரணும்னு நாம் விரும்புகிறோம். அந்த கோணத்திலிருந்து தான் இன்றைக்கு தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் என்கிற இயக்கம் இன்றைக்கு இங்கே வந்து நாம் அறிமுகம் செய்கிறோம்.
நாம் தமிழர் லோகோ அந்த கார் மட்டும் வெளியே வச்சிருக்கேன், மிச்சம் எல்லாம் நாம் தமிழர் லோகோ மாதிரி.
கீழே.
அதில் வந்து நங்கூரம் இருக்கும்.
நாம் தமிழரோட லோகோ அப்படியே அது.
இல்லை இல்லை, விளக்கம் விளக்கம் தரணும்.
இல்லை, நாம் தமிழர் நாம் தமிழர் லோகோ இல்லை, அது அது நாம் தமிழர் உருவாக்கியதே விடுதலை புலிகளினுடைய அந்த லோகோவை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது அதில் சில மாற்றங்களை செஞ்சு அவங்க பயன்படுத்துகிறாங்க. இது புலி என்பது சோழர்களினுடைய அடையாளம்.
இல்லை, அதுவும் நீங்கள் அவங்க மாற்றம் உங்க மாற்றமா மாத்துறீங்கன்னா ரெண்டு ரெண்டு கால் மட்டும் தான் வச்சிருக்கீங்க வெளியில.
சோ சோழர்கள் புலி புலி என்பது சோழர்களின் அடையாளம். அது ஏதோ நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் சொந்தமானதில்லை. புலியும் அந்த கொடியும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் சொந்தமானதல்ல, தமிழர்களினுடைய அடையாளம். சோழர் மன்னர் சோழர்களினுடைய அடையாளம் புலி. இந்த நங்கூரங்கிறது
ஏ, அடையாளம்ன்றதுன்னு சொல்றேன் நான். அடையாளம் தான் இதான். அதுக்கு வேற மாதிரியே பண்ணிக்கலாமே, ஒரே மாதிரியா இருக்கு, டிட்டோ அப்படியே இருக்குல்ல,
கீழே கீழே கீழே
ஒரே மாதிரி இருக்குல்ல. புள்ளின்றது எப்படி வேணா நம்ம காட்டிக்கலாம்.
இல்லை இல்லை, அது மாற்றங்களோட தான் இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும். அதில்
அதான் மாற்றம் தான் தெரியுது, நான் அதான் பார்த்து தான் கேட்குறேன்.
நங்கூரம் இருக்குது அதில், ஆயுத எழுத்து இருக்குது அதில். அது
அது வெறும் அந்த கொடி மட்டும் மாற்றம் அல்ல, அரசியல் நிலைப்பாடும் மாற்றம் இருக்கு. அப்போ ஏன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பாவாணர், மறைமலை அடிகள் உருவாக்கிய அவர்கள் செஞ்ச அந்த வேலைகள் என்பது ஒரு சரியான தமிழ் தேசியம் சார்ந்த தமிழ் இனத்தினுடைய தமிழ் மொழியினுடைய உரிமைகளுக்காக களமாடியவர்கள் அவர்கள்லாம். அதுக்கு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் ஏராளமான பேர் உயிர் துறந்திருக்கிறாங்க, தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. ஈகியர்களாக மொழிப்போர் ஈகியர்கள் உட்பட ஏராளமான பேர் ஈகம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சரியான தமிழ் தேசிய ஒரு கோட்பாட்டை, ஒரு சரியான பாவல பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் உருவாக்கிய அந்த தமிழ் தேசிய பார்வையை இன்றைக்கு இழிவுபடுத்துகிற வகையில், கொச்சைப்படுத்துகிற வகையில், அதற்கு மாறான எதிரான ஒரு கருத்தை இன்றைக்கு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த
இப்போ seeman இது மா மாறாக பண்றாருன்றீங்களா?
எப்படி
தமிழ் தேசியம் seeman சொல்றது கரெக்டா இல்லையான்னு கேட்குறீங்க.
புரியல?
seeman சொல்றது ஒரு தமிழ் தேசியம் கரெக்டான பாதையை கொண்டு போறாரா இல்லையா?
இல்லை இல்லை கொண்டு போகலங்கிறது தான் நம்ம சொல்கிறோம்.
சி சி seeman சரியான தமிழ் தேசியத்தை, சரியான தமிழ் தேசிய பார்வையை முன்னெடுக்கலைன்னு தான் நம்ம அந்த இடத்துல பதிவு
முன்னெடுக்கலை.
அது ம மழுங்கடிக்கிறாரு.
பண்ணோம். அதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். உண்மையான ஒரு சரியான தமிழ் தேசிய பார்வையை உருவாக்க விடாமல் தடுத்து திசை திருப்புகிற வேலையை, இளை உண்மையான உணர்வோடு வரக்கூடிய இளைஞர்களை மழுங்கடிக்கிற வேலையை அவர் செஞ்சிட்டு இருக்கார். தமிழ் தேசியம்னா என்னங்கிற ஒரு வரையறையை கூட இன்றைக்கு அவர் இளைஞர்கள்ட்ட கொடுக்கல. தமிழ் தேசியத்தை யாரிடமிருந்து மீட்கப் போகிறோம், யாரிடமிருந்து அந்த உரிமைகளை பாதுகாக்கப் போகிறோம் அப்படிங்கிற செய்தி கூட அவர் எங்கேயும் சொல்லலையே.
அவர் பொய்யான பரப்புரை தான் பண்ணிட்டு இருக்காருன்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா அவர் பேசுறது எதுவுமே உண்மைக்கு மாறானது. அவர் பேசுகிற அனைத்தும் அவதூறானது. பெரியார் போன்ற மாபெரும் தலைவர்களை, தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக குரல் கொடுத்த மாபெரும் தலைவர்களை இழிவுபடுத்துகிற செயல் தான் அது, அவதூறுக்கு உட்படுத்துகிற செயல் தான் அது. த இளைஞர்களுக்கு ஒரு தவறான பார்வையை உருவாக்குறாருன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதான் சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இவர் கூட தமிழ் தேசியம் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் தேசியம் மட்டும்தான், நாங்கள் தமிழ் தேசியம் திராவிடே கிடையாது. இன்னைக்கு கொஞ்ச நாளாக கொஞ்சம் பிரச்சனை எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பெரியாரை ரொம்ப ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து சொல்லுங்க.
பெரியாரை இழிவுபடுத்துவது தமிழ்நாட்டில் யாருங்கிறது நம்ம நீண்ட காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரியாரை யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறாங்க? பெரியார் என்ன சொன்னார்? முதன்மையான அவர் சொன்னது என்ன? மையமான செய்தி என்னன்னா, இந்த இந்த நாட்டில் ஆரிய பார்ப்பனியமும் ஆரிய பார்ப்பனியம்தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய, இந்த நாட்டு சமூகத்தில் மிகப்பெரிய தடையாக இருக்கிறார்கள். சனாதனத்தை கோட்பாட்டை கொண்டு வந்து மக்களை சாதியாகவும் மிகப்பெரிய அளவில் இழிவு நிலைக்கு கொண்டு போய் இருக்கிறாங்க. எனவே அந்த சாதி ஒழிப்பு ஒழிக்கப்பட வேண்டுமானால் சனாதனம் ஒழிக்கப்படணும்னு அவர் பேசினார். ஆரிய பார்ப்பனியம் தான் முதல் பகைன்னு சொன்னார். அப்போ ஆரிய பார்ப்பனியத்தை முதல் பகைன்னு சொன்ன பெரியாரை யாரெல்லாம் வந்து அவதூறு செய்கிறார்கள், யாரெல்லாம் இழிவு செய்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸினுடைய சங் பரிவார அமைப்புகள், சனாதன அமைப்புகள், இந்திய இன்னைக்கு இந்தியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற வந்து பாஜக தலைமையிலான அமைப்புகள் பெரியாரை அவதூறு செய்கிறாங்க. ஹச்ராஜா போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள் தொடர்ச்சியாக அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு பதிலாக அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர் தமிழ் தேசியங்கிற பேரில் உண்மையாக தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்தவர்களை இழிவு செய்கிற வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கார்.
பாஜகவுடைய ரெண்டாவது பார்ட்டி மாதிரி சொல்றீங்களா?
எப்படிங்க?
இவர் சீமானன் பாஜகவோட செகண்ட் பார்ட்டி மாதிரி சொல்றீங்களா சீமானன்?
ஆ இருக்கலாம். பாஜக பேச வேண்டிய செய்தியை, ஆர்எஸ்எஸ் பேச வேண்டிய செய்தியை, சங் பரிவார் அமைப்புகள் பேச வேண்டிய செய்தியை, சனாதனவாதிகள் பேச வேண்டிய செய்தியை இன்னொருத்தர் பேசுகிறாருன்னா அவர் யாருங்கிறத நாம் எப்படி இது இதுக்கு மேலே வந்து வெளிப்படையாக சொல்லணுமா? ஆடிட்டர் குருமூர்த்தி அங்கீகரிக்கிறார், நான் வரவேற்கிறேன் சீமானுடைய கருத்தைன்னு சொல்கிறாரு. ஹச்ராஜா நாங்கள் நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருந்த செய்தியை இன்னைக்கு சீமான் பேசுகிறாருன்னு சொல்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அம்மா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வரவேற்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு கருத்தை தான் நாங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சீமானை வரவேற்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்படி இவர்களெல்லாம் வரவேற்கிற போது இவர் யார் என்று நமக்கு தெரியுது இல்லையா? இவர் வந்து நீங்களெல்லாம் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேணாம்னு ஒரு வார்த்தை எங்கேயுமே மறுப்பு சொல்லலை இல்லை. அப்போ திட்டமிட்டு இவர்கள் இவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஆல் சங் பரிவார அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட தமிழின விரோதி அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வேண்டியது.
இது ரெண்டு அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமான் குறித்து அதாவது மொழிவழி தேசங்கள் உலகம் ரெண்டாம் உலகத்துக்கு பின்னாடி கட்டமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட போது தமிழ்நாடு இந்தியா பொறுத்தவரை ஒரு இந்திய தேசியத்துக்குள்ளே இந்த மொழிகள்லாம் வந்து மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது உலகம் பூராவும் இரண்டாம் உலகத்திற்கு பின்னாடி மொழி அடிப்படையில் தேசங்கள் கட்டமைக்கப்பட்டன. ஆனால் இந்தியாவில் அப்படி முடியலை. இப்போ போலியான ஒரு இந்திய தேசத்தை கட்டமைத்து அதுக்குள்ளே இந்த தேசிய இனங்கள் இன்றைக்கி முடக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு அவர் அம்பலப்படுத்தாமல் அந்த அதை ஏற்றுக்கொண்டு நான் தமிழ் தேசியத்துக்காண்டி போராடுறங்கிறது பச்சை பொய்ங்கிற அடிப்படையில் நாங்கள் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறோம். ரெண்டாவது, தமிழனுடைய ஓர்மைக்கு தடையாக இருக்கிறது ஜாதி.
அந்த ஜாதியை தந்தை பெரியார் ஒழிப்பு போராடினார் இல்லையாங்கிறது தான் கேள்வி. அவர் வந்து தமிழர்களாக ஒருவன் ஓர்மைப்படுவதற்கு, ஒன்றிணைவதற்கு இந்தியா பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாதி என்பது மிக தடையாக இருக்கிறது. அந்த அந்த சாதியை அவர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை ஒன்று சொல்கிறாரு. ஒன்று, சாதி ஒழிக்கிற சாதியை ஒழிக்கணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது அவருடைய கொள்கையாக சொல்கிறது தனி தமிழ்நாடு என்னுடைய இந்த சாதி ஒழிப்பும் தனி தமிழ்நாடும் என்னுடைய உயிரில் மேலான இரு கொள்கைன்னு அறிவிக்கிறார் தந்தை பெரியார். அப்படி தமிழுடைய ஓர்மைக்கு தடையாக சாதியையும் மூடநம்பிக்கையும் ஒழித்த ஒரு பெரியாரை அவர் இழிவுபடுத்துவது என்பது தமிழினத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறதையும் அவர் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு, அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள்லாம் இந்த இப்போ தோழர் வந்திருக்கிற தோழர்கள், காந்தி தோ தோழர், அதுக்கப்புறம் முத்துக்குமார் தோழர், சந்துரு தோழர்லாம் வந்து அந்த இயக்கத்தில் ஏற்கனவே சீமான் சீமானோடு இருந்து செயல்பட்டவங்க.
சந்திரசேகர்
ஆனால் சீமானோட செயல்பாடுகள் தொடர்ச்சியாக தமிழினத்திற்கு விரோதமாக இருக்கிறது, சாதி அமைப்பை பாதுகாப்பதாக இருக்கிறதுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அம்பலப்படுத்துறதுக்காக தான் இப்போ இது இன்றைக்கு ஒரு தேவை இன்றைக்கி ஏற்படுகிறது என்கிற அடிப்படையில் இந்த இயக்கத்தை நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கு அறிமுகம் செய்கிறோம்.
அண்ணா, சீமானுடன் இருந்து பயணிச்சிருக்கீங்க. அந்த போட்டோ இப்போ ஒரு போட்டோ சர்ச்சை உண்டாகிட்டு இருக்கு. அஹ் பிரபாகரனோட இந்த போட்டோ வந்து ஒரு எடிட்டர் டைரக்டர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் எடிட் பண்ணி இந்த போட்டோன்னு. ஆனால் இது வரைக்கும் வாய் திறக்காத சீமான் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, பதிமூணு வருஷம் அவன் எங்கே போயிருந்தான், இவ்வளோ நாளாக என்ன எங்க இது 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 பதிமூணு வருஷமா அவன் சொல்லாம இப்போ ஏன் திடீர்னு முளைச்சிருக்கான், அவனை யாரோ உசுப்பேத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை நேற்று அந்த செய்தியில் பாருங்கள், அதை விட்டுருங்க அப்படின்றார். அப்படின்னு அதில் உண்மை இருக்குல்ல.
இல்ல, அதுக்கு முன்னாடி சொன்னது வந்து விட்டுருங்கன்னு சொல்லிருக்காரு, விழுப்புரத்துல சொன்னது.
ஆ
நேத்திக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பதிமூணு வருஷம் அவன் எங்க போனான், இவ்வளவு நாளா அவனை அவனை யார் இப்ப சதி விட்டுருக்காங்க அப்படின்றாரு.
இல்லை, அது டைவர்ட் பண்ணாத கேள்விக்கு பதிலே சொல்லல அவர். அது உண்மையாக பொய்யான்னு தானே சொல்லணும் அவர்.
இல்லை இல்லை அது வந்து அவர்
ஆனால் அதை மறைச்சிட்டு அவர் யாரோ அவர் யாரோ உஸ்பேத்தி விடுறாருன்னு சொல்கிறது, அந்த செய்தி உண்மையாக பொய்யாங்கிறது விளக்கம் சொல்லல அவர்.
அது உண்மையா பொய்யா? இல்ல, அது உண்மையா பொய்யா? நீங்க ஏன்னா கூட இருந்து நீங்க பயணிச்சிருக்கீங்க.
இல்லை, அதில் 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 நான் என்ன சொல்கிறேன் வரோம்னா, பதிமூன்று ஆண்டுகளாக அவருடைய அரசியலே போலின்னு சொல்கிறோம். அந்த படங்கள் சர்ச்சைக்குள்ளே நம்ம வர விரும்பலை. அதுக்கு அது நிறைய செய்திகள் இருக்குது. அவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டதுலேருந்து அவர் சொல்கிற செய்திகள் எல்லாம் எல்லாமே உண்மைக்கு மாறானது. தோழர் கொளத்தூர் மணி அவர்களை விட, வந்து தோழர் ஐயா பழ நெடுமாறன் ஐயாவை விட, தோ தோழர் வந்து கோவை ராமகிருஷ்ணன் ஐயாவை விட, தோழர் சுப முத்துக்குமாரை விட இவர் ஒன்று வந்து வந்து தமிழீழ விடுதலைக்காக வேலை செஞ்சுட்டாரா? பத்து நிமிடம் பன்னிரெண்டு நிமிடம் சந்திச்சா சொல்கிறாங்க. இப்போ பன்னிரெண்டு நிமிடத்துக்குள்ளே அவர் வந்து நான் துப்பாக்கி பயிற்சி எடுத்ததுலேருந்து ஆமக்கறிலேருந்து எல்லாம் பேசுகிறாரு. அப்போ கொளத்தூர் மணி தோழர் வெளிப்படையாக அறிக்கை விட்டுருக்காங்க, வந்து நேர்காணல் கொடுத்துருக்குறாங்க, வந்து பத்து ஊடகங்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவருடைய அரசியலே போலியானது, அவருடைய அரசியலே உண்மைக்கு மாறானது, எதிர் எதிர் நிலை எடுக்கிறாருன்னு சொல்கிறோம். அவருடைய படங்கள் குறித்த சர்ச்சைக்குள்ள நம்ம அதுக்கு வர வேணாம்னு நினைக்கிறோம். அவருடைய அரசியலே அதை வந்து எதிரானதுன்னு தான் சொல்கிறோம்.
இப்போ தோழர் முத்துக்குமார் வந்து போராடின பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் வந்து தடா வழக்கில் ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தார். விடுதலை புலிக்கு மருந்து கடத்தப்பட்ட வழக்கில் அவர் இருக்கார். மணல்மேடுக்கின்ற ஊரில் அவர் கைது செய்யப்பட்டார். அது திரும்ப வந்து இந்த வீர வீரப்பன் வழக்கு வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் வந்து அந்த வழக்குலையும் அவர் வந்து எட்டரை வருஷத்துக்கு மேலே சிறை சிறையில் இருந்திருக்கார். சிறையிலேருந்து வெளியில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மட்டும் கடைசி மட்டும் வந்து மருந்து கடத்தப்பட்டதில் ஈழ விடுதலை ஒன்பது முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து அவர் கைது செய்யப்பட்டார் தஞ்சாவூரில்.
மருந்து கொடுக்கப்பட்டது.
புலிகளுக்காக தன்னுடைய பெரும்பதியான நாளை வந்து செலவு பண்ணியிருக்காரு. அந்த மாதிரியெல்லாம் சீமான் ஒருபோதும் செய்ததில்லை. எந்த விதமான புலிகள் வந்து அங்கே போர் நடத்தும் பொழுதோ மற்ற காலகட்டங்களோ எந்த விதமான உதவியும் அவர் செய்ததில்லை. போர் முடிந்ததுக்கு அப்புறம் செஞ்சிருக்காங்களோ, போர் நடந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அவர் வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மட்டுமே வழக்கு வாங்கிட்டு இருக்காரு. அப்போ செய்யப்பட்டதுனால உண்மையாக இருந்ததுனால தான் அவர் வழக்கு வாங்கினார். அந்த மாதிரி எதனா ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரிங்க சார்.
இப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்சு
இவ்வளோ நாளா இவ்வளோ நாளா நீங்க வந்து அதை அவரை நம்பி இருந்தீங்க. உண்மை உண்மையா அவர் அப்படி ஒரு ஈழ விடுதலைக்காக அவர் நிறைய பங்காற்றிருக்காருன்ட்டு அவர் நம்பி தான் இருந்தீங்களா அவர் கூட?
இல்லை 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 இந்த நாம் தமிழர் கட்சியை தொடங்கினதே வந்து முத்துக்குமார் தான் முதல்ல.
இல்ல
அவர் தான் வந்து அதில் வந்து முத்துக்குமார் தொடங்கும்போது ஒரு கர கூட்டத்தில் வந்து கொளத்தூர் மணியண்ணன் நெடுமாறன் இவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அந்த அமைப்பு அமைப்பு தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசியல் அமைப்புக்கு மாற்ற ஒரு அரசியல் தேவைன்ற ஒரு கட்டத்துக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போர் முடிவுக்கு வந்தப்போ திமுக செய்த துரோகத்தினோட வெளிப்பாடு தான் இந்த அமைப்பு உருவா. அப்போ வந்து இவங்க கேட்க இவங்க மறுக்கிற பொழுது அந்த இடத்த பில்லப் பண்ணுறாப்புல சீமான் வந்து அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டதை வந்து முத்துக்குமார் அப்புறம் நம்ம மைக்கேல் ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து அந்த அமைப்பை தோன்றாங்க, தோற்றுவிக்கிறாங்க. மதுரையில் மிகப்பெரிய அளவுக்கு மாநாடு வந்து முத்துக்குமார் தான் ஏற்பாடு, ஜெகத் கஸ்பர் இவங்க சேர்ந்து தான் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த மாநாட்டில் ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே கூடினாங்க. அந்த வேலையெல்லாம் முத்துக்குமார் தொடங்க இதை அந்த இடத்த வந்து இவர் ஃபில்லப் பண்ணிக்கிட்டார். இவருக்கு ஈஸியாக சினிமா துறை பத்திரிகை ஊடகங்கள் இருந்தாலும் அது பெருசாக போச்சு. மக்கள்கிட்ட பேசி தன்னை கவர் கவர்ந்துக்கிட்டார் ஒழிய புலிகளுக்கு உதவி செய்ததோ இந்த மாதிரி தாட்டெல்லாம் எதுவுமே கிடையாது.
அன்னைக்கே த- திராவிட முன்னேற்ற கழகம் பன்னிரெண்டு நாடுகள் வந்து சர்வதேச அளவில் வந்து அந்த ஈழத்துல இந்த புலிகளுக்கு எதிராக போர் தொடுத்தாங்க. இந்தியா வந்து கூட சே- கூட சேர்ந்து பண்ணது. இது தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில அளவில் இருக்கிற முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு அன்னைக்கே வெளிப்படையா எல்லாம் சொல்லியாச்சு, நிறைய விஷயங்கள் பண்ணியாச்சு.
இல்லை இல்லை
அதையெல்லாம் நம்பாம, அது உண்மை நம்பாம நீங்க இதை எப்படி உண்மையை நம்பிட்டு அவர் கூட போயிட்டு இன்னைக்கு வந்து நீங்க அவரை பத்தி எல்லாம் சொல்றீங்க. அப்போ இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அந்த போலி தமிழ் தேசியம் பேசின இருங்க.
இல்லை இல்லை நாங்கள் பதினஞ்சு வருஷமெல்லாம் இல்லை. அதில் நாங்கள் முத்துக்குமார் வந்து முத்துக்குமார் வந்து அந்த அமைப்பை கட்டி அதை தாட்டை தமிழ் தேசியத்தை கொண்டு போனவர் இறந்து போயிடுறாரு.
இருங்க இருங்க
அவர் கொலை செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொலை, பிப்ரவரி பதினொன்றில் பதினஞ்சாம் தேதி புதுக்கோட்டையில் வச்சு கொலை செய்யப்படுறாரு.
பதினஞ்சு.
அதற்கப்புறம் நாங்கள் அதை அந்த முத்துக்குமாரோடைய அந்த இயக்க வழக்கு முழுக்க முழுக்க சீமான் வந்து இரட்டிப்பு செஞ்சார். அதை வச்சு ஒரு இது கூட ஒரு கூட்டமாக எதுவுமே பெருசாக பண்ணல. அந்த காலகட்டத்தில் நாங்கள் போட்ட கூட்டத்தில் தான் அவர் வந்து பேசினார். சீமான் வந்து முத்துக்குமார் வந்து மறைக்கிற வேலையை தான் அவர் செஞ்சார். அதனால் அதில் ஏற்பட நாங்கள் அது அதுக்கப்புறம் சுப முத்துக்குமார் பாசறைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கட்டி இத்தனை வருஷம் இருந்தோம். இப்போ தமிழ் தேசிய மீட்சி பண்ண இப்போ இந்த ஆண்டுலேருந்து நாங்கள் தொடங்குறோம்.
அது திட்டமிட்டு தோழர் சுபா முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளான பிப்ரவரி பதினஞ்சு அவர் படுகொலை செய்யப்படுறார். அந்த நாளில் seeman அவர்கள் நூறு ஆடு வெட்டி மிகப்பெரிய விருந்து வந்து அவருடைய சொந்த ஊருக்குள்ள வந்து அவர் ஒரு அவருடைய பையனுக்கு ஒரு நிகழ்வு எடுத்து நடத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் முக்கியமான பொறுப்பாளர்களை நியமித்து உருவாக்கியதே சுபா முத்துக்குமார் தோழர் தான். ஆனால் அவருடைய படுகொலைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள் சுபா முத்துக்குமார் பாசறைங்கிற ஒரு பிரிவை உருவாக்கி முத்துக்குமார் தோழருடைய நினைவு நாளை கொண்டாடினாங்க. முத்துக்குமார் பாசறையின் பேரில் யாரெல்லாம் நினைவு நாள் கொண்டாடுகிறார்களோ அவர்களையெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. அப்போ உண்மையிலேயே நீங்கள் சுப முத்துக்குமார் தோழரை நீங்கள் வந்து தூக்கி பிடிப்பதாக இருந்தால், அவருடைய அரசியல் வழியை நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால், நீங்கள் ஏன் அவருடைய நினைவு நாளை நீங்கள் ஏன் கட்சியின் சார்பாக நடத்தலை? ஒன்று. ரெண்டு, அவருடைய அவர் கொல்லப்பட்ட அந்த நான் நினைவு நாளில் நீங்கள் வந்து பெரிய விழா எடுத்து விருந்து போடுறீங்க எல்லாருக்கும். ரெண்டு. மூணாவது, அந்த கட்சியில் உண்மையான உணர்வாளர்கள் தோழர் முத்துக்குமாரினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அவர் பாசறையின் பெயரில் இயங்கினால் அவரை கட்சியை விட்டு வெளியேற்றுகிற நடவடிக்கைகள்லாம் என்ன வகையிலான ஒரு தமிழ் தேசியம் என்பது தான் கேள்வி எழுப்பி தான் ஏராளமான பேர் தமிழ்நாட்டில் கட்சியிலேருந்து வெளியில் வந்தாங்க. அதன் பிறகு இப்போ வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான். இப்போ வரைக்கும் நீங்கள் ஏன் அதில் வந்து வந்துட்டு இப்போ புதுசாக வர்றீங்கன்னு சொல்கிறீங்க, அதல்ல. இப்போ வரைக்கும் அதில் வந்து ஏராளமான பேர் அதில் வந்து ஏதோ ஒரு தமிழ் தேசியத்திற்கான ஒரு ஒரு தளத்தில் இருக்கிறாங்கன்ட்டு இயங்குறாங்க. ஆனால் என்றைக்கு வந்து பெரியாரை இழிவுபடுத்துகிறாரோ, என்றைக்கு வந்து ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய முதன்மை எதிரியான பார்ப்பனியத்தை, இந்தியத்தை, ஆர்எஸ்எஸ்ஐ, சங் பரிவார் அமைப்புகளை, சனாதன அமைப்புகளை எதிர்த்து போராட வேண்டிய திராவிடமும் தமிழ் தேசியமும் இணைந்து கைகோர்த்து எதிர்த்து முறியடிக்க வேண்டிய வேலை திட்டத்தை திசை மாற்றி தமிழ் வந்து தமிழ் தேசியமா திராவிடமா என்கிற பகை சக்தியாக என்னைக்கு மாத்துறாரோ அன்றைக்கு தான் நாம் கூடுதலாக உணர வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை முன்னெடுக்கிறோம்.
ஆரியமா திராவிடமா என்ற இது வரைக்கும் இருந்த இதை அவர் மடைமாற்றி இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டாரு.
ம் ம்
இது கிட்டத்தட்ட பார்த்தா அவர் எப்படி பண்ணாருன்னா, நான் எங்களோட இதுல முதல்ல அடிமட்ட தொண்டர்களை வச்சு பண்ண வச்சார். அவரு அதை சொல்லலை. ஆனா இன்னைக்கு அவர் சொல்றாரு, ஏன்னா நான் கேடுக்கிறவங்கெல்லாம் வந்து மாத்தி விட்டுட்டாரு. ஸோ அதுல நீங்களும் அகப்பட்டுக்கிறீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பெரும்பான்மையாக இல்லை, அப்படி நீங்கள் அப்படி நினைக்கிறதுங்கிறது தவறுன்னு தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா அப்படி அகப்பட்டு இருந்தால் நாங்களும் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடி உருட்டுக்கட்டையை தூக்கி நிற்கிறாங்க இல்லையா, அப்படி தான் நின்றுக்கணும். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய அவரோடு இயங்கிய தோழர்கள் எல்லாம் அது அல்ல, அது தவறு, நாம் எதிர்த்து முறியடிக்க வேண்டிய முதன்மை எதிரிகள், முதன்மை சக்தி அவர்கள் இல்லை, நாம் கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்கிறங்கிற அடிப்படையில் தான் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், தமிழ் தேச விடுதலையை அங்கீகரிக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் உரிமைகளை உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இது இடதுசாரி அமைப்புகள், உண்மையான தமிழ் தேசிய அமைப்புகளோடு கைகோர்த்து இணைந்து நாம் யாரை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்குங்கிற உணர்வோடு இது வந்து தயாராகிருக்கிறோம்.
உங்களுடைய செயல்பாடுகள் என்ன
இந்த அதில் நோட்டீஸில் தெளிவாக கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கேன், கையில் கொடுத்துருக்கேன்.
தேர்தல்?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்கு.
தேர்தல் பிற்காலம்
நீட் என்கிற பெயரில் தமிழ்நாட்டு மாணவர்களினுடைய கடைகோடியில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களினுடைய பிள்ளைகள் தாங்கள் மருத்துவர் ஆகணுங்கிற ஒரு கனவு இருந்தது இல்லையா, அந்த கனவை நீட்டுங்கிற பெயரில் இன்றைக்கி வந்து சுத்தமாக அழிச்சிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டு மீனவர்கள் இதுவரைக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சுட்டு பழகும் பொம்மை இலக்குகளாக சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதை கேட்பதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உரிமை இல்லை, மத்திய அரசு ஒன்றிய அரசு தான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு மேலூர் மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் மேலூரில் டங்ஸ்டன்கிற திட்டத்தை கொண்டு வந்து வேதாந்தா நிறுவனம், எந்த வேதாந்தா நிறுவனம் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்களை பதிமூன்று பேரை சுட்டு படுகொலை செய்ததோ அந்த அந்த வேதாந்தா நிறுவனத்தினுடைய இந்துஸ்தான் சிங் என்கிற ஒரு நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள விவசாய நிலங்களையும், கிட்டத்தட்ட பண்பாட்டு தமிழ் பண்பாட்டு மையங்களாக இருக்கக்கூடிய பண்பாட்டு மையங்களையும், சமண படுக்கைகளாக இருக்கக்கூடிய அரிட்டாபட்டி, மீனாட்சிபுரம் என்கிற பகுதி, மேலூர் மா வந்து மதுரை மாவட்டம் மேலூரை சுற்றியுள்ள பகுதிகள், அந்த பகுதியில் உள்ள இயற்கை வளங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்திய அரசு இந்துஸ்தான் சிங் என்கிற நிறுவனத்திற்கு தாரை வார்த்திருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாத காலமாக அந்த பகுதி சுற்று வட்டார மக்கள் எல்லாம் தொடர் போராட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க, இரவு பகலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உடனடியாக இந்திய ஒன்றிய அரசு அந்த நிறுவன தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரே கோரிக்கையோடு போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அது செவிசாய்க்கப்படவில்லை. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அவங்க தீர்மானம் கொண்டு வந்து அந்த திட்டத்தை கைவிட வேண்டும், நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது வரவேற்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள், மலை வளங்கள், விவசாயம் அனைத்தும் அழிக்கப்படுது. மாணவர்களுடைய நலன் அனைத்தும் அழிக்கப்படுது. இதையெல்லாம் இந்திய அரசு வேடிக்கை பார்க்கிறது. அதுதான் அழிவை செஞ்சிட்டு இருக்கு. மாநில அரசு எங்களுக்கு உரிமை இல்லை, எந்த ஒன்றுக்கும் இதை இதற்கு மேலே இதை இதை குரல் கொடுப்பதற்கோ போராடுவதற்கோ எங்களுக்கு உரிமை இல்லை, நாங்கள் கடிதம் எழுதுகிறோம்னு சொல்கிறாங்க. அதுதான் மாநில அரசினுடைய உரிமையாக இருக்குது, அதுதான் நிலையாக இருக்குது. மாநிலங்களுடைய சுயநிர்ணய உரிமை என்னங்கிற கேள்வியை அங்கே எழுப்புது. எனவே இது இதெல்லாம் காரணமாக வச்சு தான் நம்ம களத்தில் நிற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பது, தமிழ்நாட்டினுடைய ம மலை வளங்களை பாதுகாப்பது, கனிம வளங்களை பாதுகாப்பது, மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பது, இப்படி விவசாயிகளை பாதுகாப்பது, இப்படி வந்து இதற்காகத்தான் நாங்கள் களமாட வேண்டிய தேவை. அந்த அடிப்படையில் தான் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் என்கிற ஒரு அமைப்பு துவங்கப்பட்டது.
தேர்தல் சந்திப்பீங்களா இல்ல?
பிற்காலத்தில் கருணா பிற்காலத்தில்
அது வந்து வருங்காலத்தில் வந்து அதை பற்றி பேசலாம்.
வருங்காலத்தில்
ஏன்னா தமிழ் தேசியன்றது வந்து பேசுறவங்க தேர்தலுக்குள்ள வந்தாங்கன்னா அந்த தமிழ் தேசியத்துக்கு ஒரு
அதுதான் தமிழ் தேசிய விடுதலைன்னு
உலகில் உல உலகில் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு தேசிய இனமும் தனக்கான விடுதலையை ஒரு சட்டமன்றத்தின் வாயிலாகவோ பாராளுமன்றத்துக்குள்ளே போய் நின்றுக்கிட்டோ தனக்கான விடுதலையை பெற்றதாக வரலாறு இல்லை. எங்கேயும் அப்படி எங்கேயா இருந்தால் சொல்லலாம். அப்படி எங்கேயும் எந்த ஒரு தேசிய இனமும் எந்த ஒரு தேசிய இனமும் எந்த ஒரு இனம் ஒரு தேசிய இனத்தை நசுக்குதோ ஒடுக்குதோ அதனுடைய உரிமைகளை பறிக்குதோ அந்த தேசிய இனத்தினுடைய உரிமைகளை அவர்கள் அதற்குள்ளாக அந்த வடிவத்துக்குள்ளாக இருந்து கொண்டே பெற முடியுங்கிறதுலாம் எங்கேயும் இல்லை. உலக அளவில் எல்லா நாடுகளும் பல்வேறு நாடுகளில் நாம் பார்த்துருக்குறோம். தேசிய இன விடுதலை என்பது தனக்கான விடுதலையை வந்து பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்குள்ளேருந்து இல்லை, மக்களை திரட்டி மக்கள் தங்களுக்கான உண உரிமைகளை போராடி பெறுவதாகத்தான் இருந்திருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு வரைக்கும் மக்கள் மக்கள் திரள் அமைப்புகள் மூலமாக மக்களை சந்தித்து ஜனநாயக வடிவத்தில் மக்கள் திரள் போராட்டங்களின் வாயிலாக தமிழ் தேசியத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது என்பதுதான் எங்களுடைய.